பவித்ரா, விருந்தினர் பக்கத்துல இன்னைக்கு கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
கண்டிப்பா. dexter திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராய் அறிமுகமாகும் சூரியன் அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம் சார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் மேடம்.
ஸோ நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
Yes madam.
Firstly ஒரு சூப்பரான movie dexter, உங்களோட ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் டெபியூ நாங்க ஆவலா காத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக மேடம்.
பட் அதுக்கு முன்னாடி இந்த டைரக்டர் ஆகணுங்கிற ஆசை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
கண்டிப்பாக.
எந்த ஃபிலிம் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுச்சு உங்களை?
ஸ்கூலில் சிக்ஸ்த்தில் படிக்கும்போது அடையார் போட் கிளப்பில் நான் படிச்சுட்டு இருந்தேன். படிக்கும்போது நான் படிக்கிற ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா, நான் படுக்கும்போதும் ஷூட்டிங் பார்த்து தான் படுக்கணும், எழுந்துக்கும் போது ஷூட்டிங் பார்த்து தான் எழுந்துக்கணும்.
ம்.
இன்றைக்கி யாருன்னு கேட்டான்னு சொல்லுவாங்க, போட் கிளப் ராஜா வீடுன்னு கேட்டிங்கன்னா ஷூட்டிங்கில் ஃபேமஸான ஒரு ஏரியா அது. அது ஷூட்டிங் பார்த்து பார்த்து பக்கத்தில் போட் கிளப்பு, இந்த பக்கம் தான் ஷூட்டிங்கு. சின்ன வயசில் நான் வந்து எனக்கு ஃபுல்லாக ஆர்டிஸ்ட் அந்த ஷூட்டிங்கை பார்த்து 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 என்னாச்சுன்னா, சைல்டு ஆர்டிஸ்ட் வேணும்னா எங்கள் ஹாஸ்டல் வந்து கூப்பிட்டாலும் முதல்ல நான் அந்த முதல்ல நிற்பேன்.
ஓ.
அந்த சைல்டு ஆர்டிஸ்ட் நிறைய பழைய படங்களை நீங்கள் பார்த்து சைல்டு ஆர்டிஸ்ட் நான் தான் இருப்பேன். எனக்கே தெரியாது என்னென்ன படங்கள் நடிச்சுன்னு தெரியாது எனக்கு அந்த டைமில். அது பார்த்து பார்த்து பழக்கப்பட்டனா என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் ஃபேமிலியில் அக்கா வீட்டில் தான் படித்தேன் நான், அண்ணா நகர். எங்கள் அக்கா தான் என்னை படிக்க வச்சாங்க. எனக்கு பேசிக்கலி அம்மா கிடையாது. அவங்க பார்த்தாங்க 10th வரையும் இங்கே அடையாறில் படித்தேன். இவன் இங்கேருந்தா கெட்டு போடான்னு சொல்லிட்டு இங்கேருந்து கொண்டு போய் மானாமதுரையில் கொண்டு போயிட்டு என்னை பாலிடெக்னிக் சேர்த்தாங்க. மதுரையிலேருந்து 60 கிலோமீட்டர் மானாமதுரை.
ம்.
அங்கே போனால் அங்கேயும் ஷூட்டிங் தான் நடக்குது ஃபுல்லாக மேக்ஸிமம்.
ஓகே.
அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ராஜ்கிரண் சார் ஷூட்டிங் போயிட்டுருக்கு, ஒரு பக்கம் இன்னொரு படம் போயிட்டுருக்கு. அங்கேயும் இதே மாதிரி இசை கிடைக்கும். ஃபுல்லாக மோட்டிவ் ஃபுல்லாகவே சினிமாலாம் இருந்தது. சரி, கரெக்டாக முடிச்சிட்டேன். முடிச்ச உடனே கரெக்டாக கொண்டு வந்து இங்கே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் என்னை சேர்த்து விட்டாங்க. பிஆர்பி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் சூப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு எங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி ஒரு இதுக்காக மவுண்ட் ரோட்டில் இருக்கிற ஒரு காஞ்சி ஹோட்டலில் ஒரு இது வச்சோம், ஸ்டால் ஒன்று வச்சோம். அந்த ஸ்டால் வைக்கும்போது எனக்கு அப்போ அனுபவம் தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேரக்டர் பவித்ரன் வந்தார். அந்த ஸ்டால் பார்க்கும்போது பார்க்கறதுக்கு வீடுகள்லாம் பார்க்கறதுக்கு வந்தார் பவித்ரன். அவர் அசிஸ்டன்ட் சங்கர், எனக்கு தெரியாது அந்த டீமில் எனக்கு யாருன்னே தெரியாது. ஒரு குரூப்பாக வந்துருந்தாங்க. குரூப்பாக வந்துட்டு அவங்க எங்களோட வேலை என்னன்னா, நாங்கள் பண்ண அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க யார் வந்து இருக்காங்க, என்ன வீடு கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வாங்கி நம்பர் வாங்கிப்போம். இப்போது இவர் தான் பவித்ரன் சொல்லவும் அவர் அசிஸ்டன்ட்டு அவங்க எல்லாம் சொல்லவும் அவங்க நம்பரெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு எனக்கு ஆல்ரெடி சினிமான்ற ஒரு இருந்து பார்த்தீங்களா. அப்போ இவங்களோட ஒரு மெசேஜ் பண்ண ஆரம்பித்தேன், ஃபோன் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் அவங்கள மீட் பண்ண ஆரம்பித்தேன். இப்படியே போயிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை உருவாச்சு. ஏ, உன்னை கஷ்டப்பட்டு இன்ஜினியர் படிக்க வச்சோம், நீ வந்து சினிமா சினிமான்னுட்டு இருக்கிற, உன்னை ஆற்றுல காலோ ஒரு சேத்துல காலோ வைக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று டிசைட் பண்ணிக்கோ ஒன்று. அப்போ எனக்கு ஃபுல்லாகவே அந்த எல்லாம் ரத்தம் இல்லைங்களா. அப்போது ஒரு பஞ்சு ஒன்று பேசிட்டு தொடையை தட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன்.
சினிமா தான் எனக்கு மூச்சு பேச்சுனா.
சினிமா தான், நான் ஜெயிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரேன், உங்களுக்கு பார்க்குறேன்னு சொல்லிட்டு. அப்போ எங்கள் அக்கா மாமாலாம் அந்த அட்வைஸ் பண்ணாங்க எனக்கு, உனக்கு யாரும் கிடையாது, நாங்கள் தான் உன்னை இது பண்ண செய்கிறோம், கரெக்டாக உன் லைஃப் நீ தேர்ந்தெடுத்துக்கோ, ஒரு சரியான சாய்ஸ் நீ முடிவு பண்ணிக்கோ, ஏன்னா நீ தான் முடிவு பண்ணணும் எதுவாக இருந்தாலும். இந்த டைமில் நாங்கள் அட்வைஸ் பண்ண முடியாது, இது வேணுமா அது வேணும் டிசைட் பண்ணிக்கோ, ஏன்னா நான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னாங்க. அந்த டைமில் கொஞ்சம் அந்த இளரத்தம்ன்றதுனால என்ன பண்ணிட்டேன், ஒரு அண்ணாமலை படத்தில் வர மாதிரி ஒரு பஞ்ச் ஒன்று பேசிட்டு அடிச்சுட்டு வெளியில தான் வந்தேன். வெளில வந்து இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் அந்த ப்ராஜெக்டே எனக்கு கிடைச்சிது.
எவ்வளோ வருஷம் ஆயிருக்கும் உங்களுக்கு?
இருக்கு மேடம், 15 இயர்ஸ் இருக்கு மேடம்.
15 இயர்ஸா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
15 இயர்ஸ்.
15 இயர்ஸ் தான் நான் ஸ்டேட்டு சினிமாவுக்கு வரல மேடம். ஆரோக்கியாவில் வருவாங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்போ ஏதோ வந்துட்டேன் நான். வந்த உடனே ஒரு அட்வர்டைஸ் கம்பெனி தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போவே இதே ஜெயா டிவிக்கு அடிக்கடி நான் வருவேன்.
ஓ!
மார்க்கெட்டிங் அப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் ரிசப்ஷன் இருக்கும். ஒரு மேடம் இருப்பாங்க அங்கே.
ஆ.
அந்த ஒரு அட்வர்டைசிங் கம்பெனி தான். அங்கே வந்து நான் கேசட் கொண்டு வந்து கொடுப்பேன் நான்.
ஓகே.
இந்த ப்ராடக்டோட கேசட் கொண்டு நாங்கள் கொடுப்பேன். அப்போ ஜெயா டிவிக்கு நான் அடிக்கடி வருவேன். அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நான் எந்த நோக்கம் வந்தவனோ அந்த நோக்கத்துக்கு போகாமல் சீரியல் வாய்ப்பு கிடைச்சிது.
ஓ!
சீரியல் ஒர்க் பண்ண போயிட்டு இருக்கும்போது இந்த ஹேடு சீரியல் போயிட்டு இருக்கும்போது சடன் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் படம் பண்ண ஆரம்பிச்சார். அதில் அப்படியே அசிஸ்டண்ட்டாக அசோசியேட்டாக ஒரு 4-5 படங்கள், பேர் சொல்ல முடியாத படங்கள். பட் அவங்க நான் அந்த டைமில் எனக்கு தீனி போட்டு தான் அந்த சினிமா தான் தொழிலை நான் கற்றுக்கிட்டேன் அவங்கக்கிட்ட. எது இந்த சினிமானா என்ன, சினிமா எப்படி பண்ணணும், டிஸ்கஷன்னா என்ன, பேப்பர் ஒர்க்னா என்ன, என்னை உள்ளே விட மாட்டாங்க மேடம். நான் வந்து புதுசுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷனுக்கோ ஒரு பேப்பர் ஒர்க்கோ விட மாட்டாங்க. ஒரு டீ வாங்கிட்டு வர்றது, ரூமு பெருக்கிறது, சின்ன சின்ன வேலைகள், எல்லா வேலையும். அப்போ தான் நான் நினச்சேன் மேடம், நான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் சூப்பர்வைசராக இருக்கும்போது என் பேச்சு கேட்கறதுக்கு ஒரு டீமே இருக்கும். சார் சார்னு சொல்லிட்டு சூப்பர் சார் சூப்பர் சார் சொல்லிட்டு அப்படியே உல்ட்டாவாக ஆயிடுச்சு. நான் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே நான் வந்து எங்கள் ஆளுங்களை வேலை வாங்க மாட்டேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக மாறி போச்சு.
உங்கள எல்லாரும் வேல வாங்கிட்டு இருந்தாங்க.
நான் டீ வாங்கிட்டு வர்றது, பெருக்குறது, அவங்க வரத்துக்கு முன்னாடி இது பண்ணுறது, டோட்டலாகவே அவங்க வரதுக்கு காலையில் 8 மணி வரத்துக்கு முன்னாடி டக்கு டக்குன்னு ஏஞ்சிட்டு பெருக்கிறி டோட்டலாக எல்லாம் இது பண்ணி ஆஃபீஸ் செட்டப் பண்ணி வைக்கிறது, இது மாறி போச்சு. என்னடா இது, நம்ம வந்த விஷயம் என்ன, நடக்கிற விஷயம் என்ன, நமக்கு சவால் வேறு விட்டு வந்துருக்குறோமே, இங்கே இப்படி நடந்துகிட்டு இருக்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணிட்டு இருக்கும்போது தான் மேடம் ஒரு சரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இவர் பாலா சார் பிரதர் சந்திரமௌலி இருக்கார் பாருங்க. சந்திரமௌலியும் சேது கந்தசாமியும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
அவருக்கு சேது கந்தசாமி பில்டரு, அந்த பில்டிங்க்கு சப்ளை பண்ணுறவர் இவர் சந்திரமௌலி சார். இவங்க நட்பு வட்டாரம் எனக்கு கிடைச்சிது. இதெல்லாம் சேது அப்போவே கிடச்சிருந்தா பரவாயில்ல, எனக்கு சமீபத்தில் தான் கிடச்சிது. அவர் மூலியமாக அவர் நானும் ஒரே வீட்டில் தான் தங்கியிருந்தோம். அவர் ஃபேமிலி மேன், பட் நாங்கள் தனியாக ஒரு ஆஃபீஸில் தங்கியிருந்தோம். அவர் வந்து கபாலி டாக்கீஸ்னு ஒரு படம் பண்ணார் மேடம். டைரக்டர் பாலாவோட பிரதர் மிஸ்டர் சந்திரமௌலி கபாலி டாக்கீஸ்னு ஒரு படம் பண்ணார் மேடம். அது ஒரு சினிமா வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது மேடம். அது கோ டைரக்டர், அதில் ஆக்டிங் வேறு பண்ணியிருப்பேன். வசனா உதவின்னு ஒரு டைட்டில் வரும் மேடம். ரியல் நம்ம மந்தவெளியில் நடக்கிற ஒரு உண்மை சம்பவம், மந்தவெளியில் நடக்கிற ஒரு உண்மை சம்பவம். டைரக்டர் வந்து சீனிவாசன் சொல்லிட்டு டைரக்டர். அந்த படத்தில் ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணேன். அவர் சந்திரமௌலி மூலியமாக அவங்க பிரதர் பாலா சாரோட லிங்கு கிடச்சிது. அப்படியே அவர் படத்தில் போய் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த பிட்வீன் கேப்பில் என் நம்ம சமுத்திரகணி சார் தொண்டன் ஒரு படம் பண்ணார். அங்கே அந்த ஒரு மூலியமாக அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிது. தொண்டனில் ஒர்க் பண்ணேன். அடுத்து தெலுங்கில் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இது நான் லவ் ஸ்டோரின்னு சொல்லிட்டு தெலுங்குல ஒர்க் பண்ணேன். அப்படியே மலையாளத்தில் வாய்ப்பு கிடச்சி சினிமாக்கள் லைனாக கிடைக்க ஆரம்பிச்சிச்சு மேடம்.
ஓகே.
அசிஸ்டண்ட்டு, அசோசியேட்டு, டைரக்டரு, உதவி டைரக்டர், கோ டைரக்டர்னு சொல்லிட்டு லைனாக ஒர்க் பண்ணிட்டே இருந்தது மேடம். பட் அந்த சினிமான்ற தாக்குற ஒரு டைரக்டரான ஒரு கேப்டன்ஷிப் ஆகணுன்ற ஒரு மூச்சு பண்ணிட்டு இருந்த அப்படியே இந்த ஒரு படம் வாய்ப்பு எனக்கு கிடைச்சது மேடம்.
சூப்பர்.
அண்ட் அப்படி அந்த டிராவல் ஜேர்னில வந்துட்டு dexter படத்தோட வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு சார்?
மா லவ் ஸ்டோரின்னு ஒரு படம் சொன்னீங்களா மேடம், தெலுங்கு movie. தெலுங்குல வந்து தருண், பழைய தருண், உங்களுக்கு தருண் தெரியுமா தெரியல, பழைய தருண், உனக்கு 20 எனக்கு 18
ம்.
எனக்கு 20 உனக்கு 18.
படல, அவர் தான் ஹீரோ. ரீஎன்ட்ரி, அவர் ஃபேமஸாக இருந்து ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. ஓவியா தான் அதில் நடிச்சிருக்காங்க ஹீரோயினா.
ஓ!
அவங்கள வச்சு தான் படம் பண்ணவர் பிரகாஷ் எஸ்வின்னு சொல்லிட்டு பெங்களூர்காரர். பட் அவர் தெலுங்குல படம் பண்ணார். அப்போ அந்த படம் நான் அங்கே டிஸ்கஷனுக்கு போயிருந்தேன் மேடம். டிஸ்கஷனில் போய் ஷூட்டிங்கில் முடிஞ்சு நான் வந்தாச்சு. ஒரு வாய்ப்பு கிடச்சி, தெலுங்கு படம் வாய்ப்பு கிடைச்சிது, தெலுங்கில் பண்ணிட்டு சொல்லிட்டு நான் வந்தாச்சு மேடம். இந்த பிட்வீன் கேப்பில் எனக்கு என்ன ஒரு பழக்கமான மேடம், வணக்கம் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் யாரை எந்த ஒரு யார் எனக்கு சினிமா சம்மந்தப்பட்ட நபர்கள் யார் அறிமுகம் பண்ணாலும் அவங்க நம்பரை சேவ் பண்ண வச்சுருவேன். சேவ் பண்ண வச்சுட்டு அவர் தமிழ்நாடாக இருந்தால் வணக்கம் போடுவேன், கேரளாவில் இருந்தால் நமஸ்காரம் போடுவேன், கன்னடமாக இருந்தால் நமஸ்காரம்னு போடுவேன், ஆந்திரா இருந்தால் நமஸ்காரம்னு சொல்லிட்டு போடுவேன். வெறும் லெட்டர்ஸ் இல்லாமல் அந்தந்த லாங்குவேஜ் சம்மந்தப்பட்ட ஆக்ட்ரஸ், ஃபீமேல் மேல் கைத்து கும்பிடுவாங்க இல்லையா, இந்த படத்தில் இருக்கிற கிளிப்பிங்ஸ்லாம் பாருங்கள், அதை கட் பண்ணி வணக்கம்னு சொல்லிட்டு அது மாதிரி மாற்றி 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 போடுவோம் மேடம்.
ம். ஸோ உங்களோட மெசேஜ் ஸ்டைல் ஒன்று இருக்கு.
ஆமாம் மேடம், இப்போ நான் அனுப்புகிற ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய ஆட்கள் தான், பிஸியான ஆட்கள், பார்க்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் நிறைய பேர் என்னை வந்து வான் பண்ணியிருக்காங்க, கோவிச்சிட்டு இருக்காங்க, திட்டிருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா action king Arjun sir, what you want mister Suriyan, why anything any time you send me வணக்கம் வணக்கம் சொல்லுவார். இல்லை சார் இது மரியாதை நிமித்தமாக சார்னு சொல்லுவேன். ஓகே ஓகே பார்த்துக்கோன்னு சொல்லுவார் அவர். அதே மாதிரி Kannada KGF Ravi Basrur music director இருக்கார் இல்லைங்களா, அவருக்கும் அதே மாதிரி பண்ணிகிட்டே இருப்பேன். நான் அடிக்கடி நான் வந்து படம், நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணால் இந்த டெக்னீஷியன்லாம் யூஸ் பண்ண சொல்லி நான் ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன் மேடம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரவி பஸ்ரூர் வந்து KGF பண்ணதுக்கப்புறமா தான் உங்களெல்லாம் அவர் தெரியும். அதுக்கு முன்னாடியே அவர் 35 படம் பண்ணியிருக்காரு கன்னடத்தில் இல்லை, கன்னடத்தில் டைரக்டர் வேறு.
ஓ!
அவர் 3 படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் மீட் பண்ணதுக்கு அப்புறமா தெரியுது அவர் ஒரு டைரக்டர்ன்றது, அவர் ஒரு சரியான ஸ்கிரிப்ட் ரைட்டர் வேறு அவர். ஆனால் அப்பப்போ போவேன், நம்ம ஃப்ரெண்டு தான் அவருடைய ரீமேக் படங்கள் எல்லாமே தமிழ் வந்து மதுரை கவின்னு சொல்லி வந்திருக்காரு. அவர் தான் அந்த KGF தமிழில் சாங், அந்த அம்மா சாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் தான் எதிர்ப்பார். அவர்கிட்ட நான் அடிக்கடி மீட் பண்ணும்போது அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், KGF சார்கிட்ட சொல்லியிருந்தேன், ரவி பஸ்ரூர் சார்கிட்ட பேசினேன். நான் பேசும்போது சார் இது மாதிரி ஒரு படம் பண்ணும்போது, சூரியன் இப்போ KGF ஒன்று படம் போயிட்டுருக்கு, உனக்கு பட்ஜெட் தெரியுமான்னாரு. அதெல்லாம் தெரியாது சார், நான் உங்களை ஃபஸ்ட்ல வந்து மீட் பண்ணிகிட்ருக்கேன், என் பட்ஜெட் சின்ன பட்ஜெட் சார், எனக்கு கிடைச்ச ப்ரொடியூசர் ஒரு சின்ன ப்ரொடியூசர் சார், என்னை நம்பி இவ்வளோ தான் பண்ணுவாங்க, உங்கள் நேமெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு சார்னு சொல்லும்போது அது நான் பேசி பேசி KGF part 1 release ஆயிடுச்சு.
ம்.
அவர் ரேஞ்சே மாறி போச்சு. சரி ஆள் நம்மள என்ன மதிப்பாரோ என்னன்னு தெரியல சொல்லிட்டு மெசேஜ் போட்டுகிட்டே இருந்தேன். ஒரு நாள் திடீர்னு போய் மீட் பண்ணேன், பெங்களூர் போய் மீட் பண்ணேன். மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், மேடம் சூரியன் don't very, நீ ஃபஸ்ட்டு படம் பண்ணால் நீ முதல் முதல்ல என்கிட்ட என்ன பேசினியோ அதே பட்ஜெட் நான் பண்ணித்தரேன், நீ நல்லா ஒரு ப்ரொடியூசரோட வா அப்படின்னு தான் மேடம் அவர் சொன்னார். அவர் சொல்லிட்டு இருக்கும்போது தான் மேடம் இந்த வணக்கம் அதே மாதிரி ஃபஸ்ட்டு டெக்னீஷியன் அவரும், நெக்ஸ்ட் வந்து ஆண்டனி சார். நான் படம் பண்ணால் இவர் தான் பண்ணணுன்றதுக்காக அவருக்கு இதே மாதிரி வணக்கம் வணக்கம் போட்டு அவரு டான்ஸ் ரைட்டு அவர் ஒரு நாள் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டாரு. வா சூரியன், நீ யார், என்ன மேட்ரு, அடிக்கடி வணக்கம் போட்டுட்டு இருக்கு, என்ன விஷயம்னு கேட்டார் என்கிட்ட அவர்.
<laughs> ஆ.
இல்லை சார், நீங்களாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் சார், நான் அப்கமிங் சார், நீங்களாம் நான் பண்ணுற படத்தில் கூட இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார், அதனால தான் சார் உங்களை என்னதான் வேணும்னாரு. சார் நான் பண்ணுற படம் ஃபஸ்ட்டு படம் ஒரு பட்ஜெட்டில் பண்ணுறேன், இப்போ என்னோடய பட்ஜெட் படம் தான் உங்கள் சம்பளமாக இருக்கும், பட் இருந்தாலும் எனக்காக கொஞ்சம் பண்ண முடியுமா சொல்லும்போது நீ மேட்டர் சொல்லு ஃபஸ்ட்டு கேட்டுக்கிறேன் நான் சொன்ன அந்த இடத்துலேயே நான் அந்த ஸ்பாட்லேயே சொன்னேன். நான் அது எதுக்கு ஆப்போசிட்டில் சொன்னேன், அடையார் கேட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு காஃபி ஷாப் ஒன்று அங்கே ஒரு சொல்லியிருந்தேன். நான் விஷயத்த சொன்னேன், இந்த மாதிரி சொன்னேன். சரி சூரியன், நான் உனக்காக பண்ணுறேன் கண்டிப்பாக, நீ ப்ரொடியூசர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வான்னாரு. இதே மாதிரி ஒவ்வொருத்தரா மேடம், நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணால் கேமராமேன் இவர், ஆர்ட் டைரக்டர் இவர், எடிட்டர் இவர் சொல்லிட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி தான் வெயிட்டிங்கில் நான் இருந்தேன்.
ம். ம்.
ஆனால் இந்த சடனாக என்னாச்சுன்னா, எனக்கு ஒரு படம், அந்த மலையாள படம் ஒர்க் பண்ண போனேன் சொல்லியிருந்தேன் மேடம்.
ம்.
மலையாள படம் அன்னு பெய்த மழைன்னு ஒரு மலையாள படம் மேடம். அன்னு பெய்த மழை, நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த படம் வரும்.
ஓகே.
அதில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் மேடம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தான் மேடம் இந்த படத்தோட எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. நான் தமிழில் அசிஸ்டண்ட் அசோசியேட்டாக டேரக்டராக வந்து போராடிட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் கேரளாவில் போனதுக்கு அப்புறமா தான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது மேடம். கேரளாவில் போகும்போது இது மாதிரி கூப்பிட்டு ஒருத்தர் ஒரு பட்ஜெட்டில் படம் பண்ணுறியான்னு கேட்டார் மேடம். அப்போது ஸ்டார்ட் ஆன, ஆமாம் மேடம், அப்போ தான் ஆரம்பிச்சது.
அப்படிதான் ஆரம்பிச்சது. சூப்பர்.
அவங்க தெளிவாக சொல்லிட்டார் மேடம். எனக்கு ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணது வந்து ஒரு ஃபோன் வந்தது மேடம்.
ம்.
எனக்கு ஃபோன் வந்தது, இந்த மாதிரி உங்களை வந்து பார்த்தோம், ஷூட்டிங் போயிட்டுருக்கு, உங்களோட ஃபேஸ்புக்கு, ட்விட்ரு, உங்கள் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் பார்த்தோம், உங்களுடைய அப்டேட்லாம் பார்த்தோம், நீங்கள் வந்து ஒரு மலையாள படம் ஒர்க் பண்ணிட்டுன்னு தெரியுது, எங்களை ஒரு படம் பண்ண முடியுமான்னு கேட்டார். என்ன சார் இப்படி கேட்குறீங்க, நான் அதை தான் சார் காத்துக்கிட்டு இருக்கானே. சரி எப்போ முடியும்னு கேட்டார். சார் இன்னொரு 10 நாள் சார், 10 நாள் இருக்கு முடிஞ்சுன்னு சொன்னேன் நான். சார் நீ முடிச்சோடனே பெங்களூர் ஒரு முடிவானார். முடிச்சுட்டு கண்டிப்பாக வரேன் சார். என்ன இது எப்போ முடிப்போம் சொல்லிட்டு முடிச்சுட்டு கிடிச்சிட்டு அவங்க ஃபுல்லாக முடிஞ்சுது. போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேறு டீம் வச்சு பார்த்துலன்னு சொல்லிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்சது மேடம், அந்த ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கு படம் பண்ணார்ல மேடம், இது நான் லவ் ஸ்டோரி ஒரு படம் ஒர்க் பண்ணுற பார்த்தீங்களா, அதே ப்ரொடியூசர் மேடம் ஒரு 4 வருஷம் கழிச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டு நமஸ்காரம் நமஸ்காரம் போட்டதுனால ஞாபகம் வச்சுக்கிட்டு வேற ஆளை வச்சு எனக்கு ஃபோன் பண்ண சொல்லியிருக்காரு.
ம். ஆமாமா.
அப்புறம் அங்கே போனதுக்கப்புறமா தெரிஞ்சது. அப்புறம் சொன்னார் இது மாதிரி, சூரியன் நான் இப்போ தெலுங்கு படம் பண்ணேன், எனக்கு பெருசாக எதுவும் இல்லை, எனக்கு சினிமா ஒரு லவ் இருக்குது, சின்ன பட்ஜெட் ஒரு பட்ஜெட் சொல்லி சில நாட்களை சொல்லி இதுக்குள்ளே எனக்கு படம் பண்ணி தரணும், பை லாங்குவேஜ் ஆனால் தமிழ் மலையாளம் ரெண்டும் பண்ணி தரேன் மேடம்.
ம்.
சரி பார்க்கும்போது நான் அந்த ஒர்க் பண்ண ஒரு படம் ஒர்க் பண்ண சொல்ல மலையாள படம் அந்த டீம் அப்படியே தூக்கிட்டேன் மேடம். ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி குறிப்பிட்ட நாளில் முடிச்ச படம் தான் மேடம் இந்த டெக்ஸ்டர்ன்ற படம்.
ஓகே. அதே மாதிரியே படத்துக்கு வந்து டெக்ஸ்டர்னு எதுக்கு பேர் வச்சிருக்கீங்க? ஏன்னா டெக்ஸ்டருங்கிறதும் அமெரிக்கன் சீரீஸ், ரொம்ப ஃபேமஸான ஒரு சீரீஸ்.
Yes madam.
But நீங்க வந்து தமிழ் படம் எடுக்கிறேன் அப்படின்ற ஒரு பட்சத்துல எதுக்கு வந்து டெக்ஸ்டர்னு பேர் வச்சீங்க?
மேடம் இது வந்து நாங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணும்போது டைட்டில் என்ற ஐடியாவே வரல மேடம். ஃபஸ்ட்டு முடிப்போம், அப்புறம் டைட்டில் போராடுவோம். படம் கிடைச்சது பெரிய வாய்ப்பு. நம்ம தமிழில் பல வருஷம் கஷ்டப்பட்டு வாய்ப்பு கிடைக்கல, இப்போ நம்ம கேரளாவுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு படத்தை முடிச்சிட்டோம் மேடம். படத்தை முடிச்சிட்டோம். எல்லாம் முடிச்சு கிடிச்சு பார்க்கும்போது என்ன டைட்டில் வைக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கூகுளில் சர்ச் பண்ணி வச்சுருக்கும்போது டெக்ஸ்டர்னு ஒரு டைட்டில் வந்தது மேடம். பார்த்தா ஒரு 8 எபிசோடு 2003லேருந்து 2013 வரைக்கும் அமெரிக்காவில் 2006 அப்போது வெப் சீரிஸில் டெக்ஸ்டர்ன்ற ஒரு வெப் சீரிஸ் ரொம்ப ஃபேமஸ். சரி என்ன தான் கான்செப்ட் இருக்கலாம் அது படித்து பார்த்தோம் மேடம். படித்து பார்த்தா ஒரு அம்மாவை அந்த ஒரு 4 பேர் இது பண்ணிடுவாங்க மேடம். ஒரு பையன் கேரக்டர் வளர்ந்து பெரியவனாகி அவங்களெல்லாம் வந்து எப்படி பழி வாங்குறான், அவங்கள பழி வாங்குற போனவனுக்கு இதே மாதிரி சில விஷயங்கள் அவனுக்கு அப்படியே ரீஸ்ட் ஆகிடுது. அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறான். இதே மாதிரி தப்பெல்லாம் பண்ணுறான். அவன் பண்ணுறான் அந்த dexter கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த மர்டர்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவான். ஒரு நாளைக்கு உங்களை ஒரு மாதிரி பண்ணான்னா ரெண்டாவது நாளைக்கு அவன் இன்னொருத்தர், மூணாவது நாளைக்கு வேறு மாதிரி அந்த சைக்கோவாக மாறிடுவான். அம்மா இது பண்ணாலும் பழி வாங்கிறதுக்காக அந்த கேரக்டர் சைக்கோவாக மாறி ரியலாகவே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுவும் கொலை பண்ண ஆரம்பிச்சிடுவான் மேடம்.
ஓகே.
அது தெரிஞ்ச உடனே எனக்கு நம்ம என்னோட கதையில் இந்த கதையில் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டரு ஒரு சின்ன வயசில் நடந்த ஒரு சம்பவம் பல வருடம் கழிச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டு தேடி தேடி போய் அவங்கள இது பண்ணுறான், கொலை பண்ணுறான்.
கொலை பண்றோம்.
அப்போ பார்க்கும்போது எனக்கு அதுவும் இதுவும் எனக்கு கனெக்ஷன் ஆச்சு மேடம். அது இதை பண்ண போனோம் பார்த்தீங்கன்னா இதே ஒரு அவன் டேஸ்ட்டாக மாதிரி இதனால நான் பாதித்தேன், இதுக்காக நான் பழி வாங்க போனேன். ஆனால் பழி வாங்க போன அந்த சம்பவம் எனக்கு ஒரு ஹாப்பியாக வந்து ஒரு ஆரம்பிச்சிச்சு, ஒரு அதில் ஏதோ ஒரு சந்தோஷம் ஆரம்பிச்சிச்சு, அது கண்டினியூ பண்ணிட்டேன்.
ஓ ஓகே.
அப்போ அந்த உடைய இதுவும் அந்த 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 கான்செப்டும் அந்த லைனும் அந்த இதுவும் எனக்கு இது இருந்ததுனால ஏன் டஸ்டரே வைக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் மேடம் இந்த title.
Okay.
And as a debut டைரக்டரா வந்துட்டு நீங்க எந்தெந்த மாதிரியான கஷ்டம்லாம் வந்து இந்த படத்துல ஃபேஸ் பண்ணீங்க சார்?
மடிக்கேரி தெரியல மேடம்.
மடிக்கை.
மடிக்கேரி அது கூர்க்குன்னு சொல்லுவாங்க.
மடிக்கேரி, ஆமாம். ம்.
கூர்க்கு தமிழில் சொன்னோம்னா குடகு. அவர் ப்ரொடியூசர் சொல்லிட்டா மேடம், நான் அந்த ஏரியா இது வரையும் போனது கிடையாது, அந்த மற்ற படங்கள் ஒர்க் பண்ண படங்கள்லாம் அந்த லொக்கேஷன் போனது கிடையாது. ப்ரொடியூசர் சொன்னார், இது மாதிரி தான் கூர்க்கு தான் சார் பண்ணணும் ஷூட்டிங்குன்னாரு.
அப்போ தான் தெரிஞ்சுது எனக்கு அந்த இது நான் லவ் ஸ்டோரி படம் பண்ணால தெலுங்குல, அது ஒரு படம் ஒரு சாங் வந்து அங்கே தான் போனாங்க. அந்த சாங்கில் நான் அந்த அப்போ ஷூட் போகல. அப்போ அது என்ன பண்ணிட்டார் அவர், அந்த அது அவருக்கு மென்டல் செட் ஆயிடுச்சு. எனக்கு சப்ஜெக்ட்டும் அந்த மாதிரி சப்ஜெக்ட்ன்றதுனால கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. ஃபாரஸ்ட் தான் போய் ஆகணும், அதுவும் திக் ஃபாரஸ்ட் தான் போய் ஆகணும்.
ம்.
சரி சார் அங்கே போயிடலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் லொக்கேஷன்லாம் பார்த்தோம். லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு எல்லாம் இங்கே இருக்கிற லொக்கேஷன் பர்மிஷன் வாங்குற மாதிரி தான். அங்கேயும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு எங்கெங்கே இப்போ லெட்டர் கொடுக்கணும் எல்லா லெட்டர்லாம் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நாங்கள் அங்கே போனோம். கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு திக் ஃபாரஸ்ட் ஒன்று இருக்குது மேடம் மடிக்கேரியில். அங்கே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யானெல்லாம் அங்கே நிறைய சுற்றுவாங்க. அங்கே நீங்கள் போகும்போது ஒரு 8 கிலோமீட்டர் தொலை போர்டே போட்டுருவாங்க, வித்தவுட் பர்மிஷன் சொல்லிட்டு என்ன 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 விலங்கெல்லாம் இருக்குது போர்டே போட்டுருவாங்க அவங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களால் அது பார்த்து திரும்பி வர முடியாது. உங்களால் பார்த்தே அவன் எப்படியானு ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு. நாங்கள் அதான் பார்த்தோம். எங்களுக்கு வந்து இந்த இந்த சைக்கோ த்ரில்லர் கேரக்டர் எல்லா படங்கள் நிறைய படங்கள் நீங்களும் கண்டிப்பாக பார்ப்பீங்க இல்லைங்களா? பார்க்கும்போது லொக்கேஷன்லாம் பார்த்து பிரம்மாண்டமாக இருப்பீங்க. இப்போ குணா படத்தோட அந்த லொக்கேஷன் இன்றைக்கும் எனக்கு அது மாதிரி நான் ஒரு லொக்கேஷன் பார்த்தேன் மேடம்.
கேவ்ஸ். ஆமா.
அது வந்து பிரம்மாண்டமாக இருந்தது, வேற மாதிரி இருந்தது. அது ஹெலிகாப்டர் ஷூட் பண்ணால் செம்மையாக இருக்கும். இது சைக்கோ வேற, அது தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மர்டர் பண்ணுவான். ஒரே இடத்துல பண்ணுறது போல ஒரு பிளேஸ் மாற்றுவோமே சொல்லும்போது இந்த இடம் செம்மையாக இருந்தது. நான் இது மாதிரி சார்கிட்ட சொன்னேன், சார் இந்த இடம் பர்மிஷன் வாங்க முடியுமா சொல்லிட்டு. அப்போ அவர் சொன்னார், போர்டே போட்டிருக்கு, இந்த பக்கம் போக முடியாது, அது வேற ஏதாவது பிரச்சனை இருந்தால் போயிடலாம் டேரக்டர் சார், இது வந்து யானைங்கள்லாம் வர்ற ஏரியாவா, இத்தனை மணி கிராஸ் போகணும், இத்தனை மணி போவோம், அது ஏரியா அங்கே நம்ம வேண்டாம்னு. இல்லை சார் நீங்கள் கேட்டு பாருங்க சார், நம்ம டைம் பார்த்து பிளான் பண்ணலாம் சொல்லும்போது தான் அங்கே ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம், நான் பர்மிஷனை ட்ரை பண்ணுறேங்க, நீங்கள்லாம் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் அவரும் கூட்டிகிட்டு போனோம்னா பர்மிஷன்லாம் வாங்கிட்டோம்.
ஓகே.
பர்மிஷன்லாம் வாங்கிட்டு ஃபுல்லாக நடந்து தான் போனோம் மேடம்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரையும் தான் நீங்கள் வண்டியில் போக முடியும், ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரையும் தான் டூ வீலரில் போக முடியும், அதுக்கப்புறம் நீங்கள் போக முடியாது, நடந்து தான் போய் ஆகணும். ஃபுல்லாக நாங்கள் ஃபுல்லாக நடந்து போனோம். நடந்து போயிட்டு அங்கே ஒரு சின்ன ஒரு குடிசை ஒன்று இருந்தது. அந்த குடிசைக்குள்ளே தான் எல்லா மெட்டீரியலாம் செட்டப் பண்ணோம். செட்டப் பண்ணிவிட்டு அந்த குடிசையை நாங்கள் வந்து சைக்கோவோட வீடாக்கிட்டோம்.
ஓ!
அது கரெக்டாக மேட்சிங்காக இருந்தது. அங்கே பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் செட்டப்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே ரெடி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மேடம் ஒருத்தர் ஓடி வந்தார். ஓடி வந்தால் இது மாதிரி சவுண்டு வந்து சவுண்டு வந்து சவுண்டு வந்து பார்த்தா ஒரே யானை கூட்டமாக வந்துட்டு இருக்கு மேடம். இப்போ எங்களுக்கு யாருமே எங்களுக்கு கூட யாராவது இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்.
திடீர்னு வருவோம், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம யானையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜாலியாக பேசுவோம், செய்வோம், பண்ணுவோம், தொட்டு பார்க்கலாம், அது பண்ணுறது பண்ணலாம் சொல்லுவோம். பார்த்ததுக்கு அப்புறமா தெரியும் நான் அல்லு வருவேன்னு சொல்லிட்டு.
<laughs>
பார்த்த உடனே எங்களுக்கு எல்லாமே இதாகிடுச்சு. தப தபன்னு அந்த முடிஞ்சளவு குடிசைக்குள்ள போயிட்டு முடிஞ்சளவு சில பேர் வருமா உட்காந்துட்டாங்க.
ம்.
கண்ணுக்கு தெரிஞ்சு கிராஸ் பண்ணி தான் போகுது மேடம். அது எங்களை பார்த்தது இல்லையான்னு தெரியல. நான் அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு மேடம். போயிட்டு இன்னொரு பசங்க பார்த்தா இன்னொரு பொண்ணு கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு மேடம். இப்படியே போயிட்டுருக்கு. எங்களால் உள்ளே விட்டு வெளில வர முடியல. டே அண்ட் நைட் ஃபுல்லாக அங்கே தான் இருந்தோம் மேடம். நாங்கள் ஃபுட்டு கூட இல்லை.
ஓகே.
அந்த பொண்ணு அழுதாதான் அந்த மெயின் ஹீரோயின் ஒரு கேரக்டர் இருக்காங்க. அவங்க ஃபுல்லாகவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பயந்துட்டாங்க அவங்க. நான் கண்டிப்பாக கொண்டு வந்து அவங்க மேலே விட்டுருங்களே விட்டுருங்களான்ட்டு. ஏம்மா நீ மட்டும் இல்லைம்மா, டோட்டல் டீமே மாட்டிக்கிட்டு இருக்கு, நீ நம்ம இப்படி எழுதிட்டு இருக்கிறன்ற மாதிரி. அந்த பொண்ணு தமிழும் தெரியாது, ஃபுல்லாக ஹிந்தி.
ஓ!
அப்புறம் இங்கிருந்து ஒருத்தர் போயிட்டு அங்கேருந்து பேசி அங்கேருந்து வண்டி கொண்டு வந்தாங்க மேடம்.
ம்.
ஒரு டைமிங் கொண்டு வந்து எங்களை ஒரு டே அண்ட் ஒரு நைட் அங்கே இருந்து அங்கேயே இருந்தோம், ஒரு வழி இல்லாமல். அப்புறமா அவங்க தான் வந்து இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் பார்த்தீங்களா, அவர் தான் வந்து வண்டி கொண்டு வந்து கூப்பிட்டு காடுப்பா வெளில கூப்பிட்டு போயிட்டு எங்களை விட்டார் மேடம்.
சூப்பர்.
அதனால் அவருக்கு நன்றி கடனாக வந்து ஒரு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு சரியான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கேன் அவருக்கு. ஏன்னா எங்களை காப்பாற்றினவர்ன்றதுனால ஒரு கேரக்டர் கொடுத்துட்டு அவருக்கு ஒரு சிறப்பான ஒரு மேட்டர் பண்ணியிருக்கோம் அவருக்கு.
சூப்பரா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கோம்ல, கண்டிப்பா ஆடியன்ஸ் வந்து இந்த movie அக்செப்ட் பண்ணுவாங்க, சைக்கோ த்ரில்லர் movie வந்து கண்டிப்பா வரவேற்பாங்க. அது என்ன விஷயம் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துச்சு?
ஒரு பேசிக்கான விஷயம் தான் மேடம். நம்ம இப்போ கூட உங்களுக்கு சின்ன வயசில் நடந்த சம்பவம் ஏதாவது ஒரு சம்பவம் நினைவுகள் உங்களுக்கு இருக்கும்.
ம்.
அதில் ப்ளஸ் இருக்கும், மைனஸும் இருக்கும். சின்ன வயசில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையோ உங்கள் ஃபேமிலியோடையோ ஏதோ ஒன்று நடந்த விஷயம் இப்போ நினச்சி நினச்சி
ஆமா.
விளையாடினது அதெல்லாம் ஞாபகத்துல இருக்கும்.
நினச்சி நினச்சி பார்ப்பீங்க. ஆனால் அதில் சில மைனஸும் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு நல்லதை விட மைனஸ்ன்றது ஃபஸ்ட்டில் வரும். நம்ம அவ அப்படி பண்ணால் அவள் மறக்கவே கூடாது, லைஃப்பில் அவள் மறக்கவே மாட்டான்ற சில விஷயங்கள்லாம் இருக்கும் மேடம். எனக்கும் பார்த்தீங்கன்னா மேடம், நான் படித்ததுலேருந்து நான் சின்ன வயசில் நடந்த சம்பவங்கள்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் ஞாபகம் வரும். முன்னாடி முந்திட்டு வர்றது பார்த்தீங்கன்னா சில தப்பான விஷயங்கள். தப்பான விஷயங்கள்னா நம்மளை
ட்ரிகர் பண்ண விஷயங்கள்.
அஃபெக்ட் பண்ணது.
அப்படி பண்ண சில விஷயங்கள் எல்லாம் வரும் மேடம். நீங்கள் கிராமத்துலலாம், நீங்கள் கிராமத்தில் பிறந்தீங்களா வந்தீங்களா தெரியல, கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஜாலியாக பண்ணுவாங்க மேடம். அது பார்த்தீங்கன்னா அது மனசில் வச்சுக்கிட்டு சீரியஸாக அது நைட்டே பண்ணுவான். அவன் ஜாலியாக பண்ணிட்டு சும்மா ஜாலியாக விளையாண்டான்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். இவன் வந்து நம்மளை அவமானப்படுத்திட்டான், அவனை விடக்கூடாது விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஏதாவது அவனை பழி வாங்குவான்.
ஓகே.
அதை நம்ம அப்படி சினிமாட்டிக்கை நீங்கள் மாற்றுங்க. அன்னைக்கு வாங்குறதா வளர்ந்ததுக்கு அப்புறமா பண்ணானே அப்படி இருக்கும். அந்த ஈகோன்ற விஷயம். இப்போ 4 பேர் இல்லை, ஒரு 2 பொண்ணுங்க 2 பசங்க 4 பேரில் நம்ம அசிங்கப்படுத்திட்டோம், அவன் சும்மா விடக்கூடாது சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு இவனுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, இவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவான், டே அவனை அவமானப்படுத்துட்டேன் அவமானப்படுத்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு நாள் 2 நாள் 3 நாள் 4 நாள் எதுன்னு ஒரு எனக்கு ஒரு நாள் அவமானப்படுத்திடுவான்.
ம்.
அது சினிமாட்டிக்கை மாற்றும் போது என்ன ஆகும்னா, அதே அவமானத்தை நான் இவன் லைஃப்பில் கேரியர் கொண்டு வந்துடுவேன்.
ஓகே.
அது ஸ்க்ரீன் ப்ளே பண்ணால் அப்படி இருக்கும். சின்ன வயசில் பாதித்த ஒரு விஷயம் அவன் பெருநானதுக்கப்புறமா அந்த விதையாக அவன் அந்த விதை வந்து மரமாக முளைஞ்சி வேற விடும்போது எப்படி பிரம்மாண்டமாகும், அது எப்படி வந்து அது ஸ்க்ரீன் ப்ளே பண்ண எப்படி இருக்கணும் போது தான் இதில் நடந்த ஒரு சின்ன சைல்டுஹுட்ல நடந்த ஒரு சின்ன விஷயத்தை ஒருத்தன் மனசில் வச்சுக்கிட்டு பல வருஷம் கண்டிப்பாக எல்லாருடைய லைஃப்லேயும் நடந்திருக்கு மேடம்.
ம். ஸோ ஆடியன்ஸ் ரிலேட் பண்ணுவாங்க இந்த கதைக்கு. ஓகே.
இது இந்த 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 dexter படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய சைல்டுஹுட் படித்து எல்லாருமே படித்து இன்றைக்கி வந்து லைஃப்பில் செட்டில் ஆனவங்க தான். அது படித்தவங்களாகட்டும் படிக்காதவங்களாகட்டும், அது மிடில் கிளாஸ் ஆகட்டும் ஹை கிளாஸ் ஆகட்டும் லோ கிளாஸ் ஆகட்டும் எந்த கிளாஸ் ஆகட்டும், எல்லாருக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அந்த சம்பவத்தை இது கண்டிப்பாக நினைவுபடுத்தும்.
அண்ட் அடுத்ததா வந்துட்டு இந்த படத்துல ராஜீவ் கோவிந்த பிள்ளை அவர் வந்தது எப்படி சார்? அந்த ஜேர்னி பத்தி சொல்லுங்க.
மேடம், நான் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணோன்னே ராஜீவ் கோவிந்த பிள்ளை எது செலக்ட் பண்ணோம்னா, நான் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ராஜீவ் கோவிந்த பிள்ளை எனக்கு நட்பு ரீதியில் ஃப்ரெண்டு மேடம். அவர் வேறு ப்ராஜெக்ட்டுக்காக வந்திருந்தார்.
ம்.
பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது ராஜீவ் கோவிந்த பிள்ளை என்னவே அந்த அந்த சிக்ஸ் பேக்கு, அந்த ஹைட்டு, வெயிட்டு, ஒரு மாடலிங்குன்றது தான் எல்லாருக்கும் தெரியும். பட் அவருக்குள்ள ஒரு ஆக்டிங் ஒரு விஷயன்றது ஒரு விஷயம் இருக்குது. நம்ம அவரையும் ஏதாவது பண்ணணுன்றதுனால தான் நான் வேணுமென்னு தான் அந்த கேரக்டர் கொண்டு வந்து இதில் வச்சேன். இந்த கேரக்டருக்கு ஒரு லவ், இந்த கேரக்டருக்கு ஒரு ஃபீல். எப்போ பார்த்தாலும் ராஜீவ் கோவிந்த பிள்ளை அந்த வேறு ஸ்டைலில் கொண்டு போவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வெப்பனோட படம் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
வில்லனா நிறைய நடிச்சிருக்காரு. ம்.
வெப்பன் மலையாளம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு ஸ்டைல்லே பண்ணியிருப்பாங்க அவரை. நான் வந்து அவருக்குள்ளேயும் ஒரு சென்டிமெண்ட், அவருக்குள்ளேயும் ஒரு லவ், அவருக்குள்ளேயும் ஒரு ஒரு இது இருக்குன்ற விஷயத்தை காட்டணுன்றதுக்காக மேடம் பிரம்மாண்டமான உருவத்தை, ஒரு அழகான ஒரு விஷயத்தை கொடுத்து ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்க வச்சிருக்கேன் மேடம். அது அவரை.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க dexter படத்தை பற்றி. அண்ட் dexter movie ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட் ஆகணும் Jaya TV சார்பாக வாழ்த்துறோம். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி Madam.
Thank you sir.
நன்றி.